எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் எல்லாம் கிடச்சிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே உங்களுடைய ம மகிழ்ச்சியில் சிலர் இருந்திருப்பீங்க. சிலர் வந்து கொஞ்சம் ஐயோ நமக்கு மார்க் கம்மியாச்சுன்னு வருத்தத்தில் இருப்பீங்க. ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து இந்த மார்க் குறைவாச்சுன்னா கவுன்சிலிங்கில் எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்தீங்க. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறணும். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவுன்சிலிங் நடக்கும்போது மதிப்பெண் அடிப்படையில் தான் சிலர் எடுத்தாங்க. அந்த மதிப்பெண் அடிப்படையும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக வந்து அந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் வந்து பயாலஜியில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக எடுத்திருக்கணும் அப்படின்றத வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வச்சாங்க. மற்ற கேட்டகரிக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அரௌண்ட் வந்து வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல் இந்தியா கோட்டா எடுக்கும் போதுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சாங்க. அப்புறம் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஒரு கிரிட்டீரியாவாக வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து ஒரு பர்சன்டேஜ் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சிலர்லாம் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக அறுபது பர்சன்டேஜுக்கு மேலெலாம் எடுத்திருப்பீங்க. பட் ஆனால் நீங்கள் வருத்தப்படுவீங்க, ஏன்னா வந்து நமக்கு மார்க் கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வருத்தப்பட தேவையில்லை. நீங்கள் கண்டினியூஸாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே போல் வந்து பெற்றோர்கள் வந்து மார்க் கம்மியாயிருச்சு அப்படின்றத வந்து பார்க்காதீங்க. உங்களுடைய டோட்டல் மதிப்பெண் வந்து இந்த காலகட்ட சூழ்நிலை வந்து ரொம்ப முக்கியமானது கிடையாது. உங்களுடைய NEET ஸ்கோர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போ உங்களுடைய NEET ஸ்கோர் வந்து ஒரு மாதிரி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மார்க் வந்து இரநூறு பேர் முந்நூறு பேர் எடுக்கும்போது உங்களுடைய பர்சன்டேஜ் வந்து அப்போ தான் வந்து பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து NEET ஸ்கோர் நீட்டில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நல்லபடியாக நீட்டில் வந்து நல்லா மார்க் எடுங்க. டெஃபினட்டாக வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிக்கு மேலே எடு எடுக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிக்கு மேலே வந்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கேட்டகரிலையும் ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மதிப்பெண் குறைஞ்சிருச்சுன்னு வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். நீட்டுக்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி.